ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு Weekend Vlog Saturday அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து ஆஃப் டே இருந்தது. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அடை தோசை வந்து செஞ்சுருந்தேன். அது கூடவே வந்து அன்றைக்கி ஸ்நாக்ஸ் மட்டும் தான் பேக் பண்ணணும் அப்படின்றனால ஸ்வீட் கார்ன் வந்து வேக வச்சுருந்தேன். ஸ்வீட் கார்ன் பீல் பண்ணுறதுக்கான ஆப்ஷனோட ஒரு பீலர் வாங்கியிருந்தோம்ல, அது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு நானும் எங்கேயாவது ஸ்வீட் கார்ன் கிடைக்குமான்னு பார்த்துட்டே இருந்தேன். கிடைக்கவே இல்லை. சடனாக ஒரு நாள் மார்க்கெட்டில் பார்த்தப்போ ஒரு கடையில் ஸ்வீட் கார்ன் ஒரு 4-5 இருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. சரி ஓகே டக்குன்னு நம்ம வாங்கிட்டு இதை வச்சு இன்றைக்கி பீல் பண்ணி பார்த்துட வேண்டியதா அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தேன். எங்கே இதெல்லாம் வந்து ஒர்க் ஆக போகுது, வாங்கினது கண்டிப்பாக வந்து வேஸ்ட்டு தான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு மனசில் வந்து தோணிகிட்டு இருந்துச்சு வாங்கினப்பிலேருந்தே. ஆனால் இது வந்து செம்ம ஒர்த்து, சூப்பராக வந்தது. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்வீட் கார்ன்லாம் ஸ்நாக்ஸில் நம்ம கொடுத்து விடுறப்ப அப்படியே முழுசாக கொடுத்து விட முடியாதுல்ல. அப்போ பீல் பண்ணப்போ கையால் ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டு இருக்கணும். அது நார்மல் கார்ன்னா ஈஸியாக வரும். அது ஸ்வீட் கார்ன்றப்ப வந்து நம்மளுக்கு அதை எடுக்கிறதுக்கும் சிரமமாகவும் இருக்கும். அப்படியே நசி நசி ரொம்ப சாஃப்டாக இருக்கும்ல, நசுங்கி போகும். இதில் வந்து பீல் பண்ணுறப்ப நல்லா இருக்குது. நான் கொஞ்சம் சூட்டோடயே பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்றனால கையில் வந்து ஒரு பக்கம் சூடும் ஏறிட்டு இருந்துச்சு. ஃபுஃபுன்னு ஊதிக்கிட்டே வந்து அப்படியே பீல் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து எனக்கும் பாப்பாவுக்கு வந்து நண்டுனா ரொம்ப பிடிக்கும். ஹஸ்பண்ட்க்கு வந்து அந்த அளவுக்கு வந்து அதை லைக் பண்ண மாட்டாங்க. அதோட டேஸ்ட் என்ன தான் நல்லா இருந்தாலும் அதை வந்து உடச்சி தோண்டி எடுத்து அதுக்கப்புறம் அதை சாப்பிட்றதுன்றதுக்கு கண்டிப்பாக ஒரு பொறுமை வேணும். பாப்பாவுக்கு இருக்கிற நான்வெஜ்லேயே அவளோட மோஸ்ட் ஃபேவரட் மாதிரி தான் நண்டு அடிக்கடி வந்து கேட்டுட்ருப்பாங்க. இப்போ இடையில கொஞ்ச நாள் செய்யவே இல்லை. திருப்பி இப்போ எனக்கும் பாப்பாவுக்கும் சளி இருக்குது அப்படின்றதுனால தான் சளி இருக்கிற டைமில் கண்டிப்பாக எங்களுக்கு மெயினாக ஃபஸ்ட்டு எந்த ஃபுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா மனசில் வர்றது நண்டு கிரேவி. நண்டு நல்லா காரச்சாரமாக வந்து மிளகு நிறைய போட்டு செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துடும். அப்படியே நம்ம சாப்பிட சாப்பிட மூக்குலேருந்து அப்படியே தனியாக ஊற்றும், கண் ஒரு சைடு கலங்கும். அந்த அளவுக்கு காரம் வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். காரம் எவ்வளோ இருந்தாலும் நண்டு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா சாப்பிட்ருவாங்க, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால. நம்ம ஒரு பக்கம் அதை எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பக்கம் அதோட காலையும் நானே கடிக்கிறேன்னு சொல்லி பிடுங்கி கடிச்சிட்டு உறிஞ்சிட்டு அப்படி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவளுக்காகவே தான் நண்டு செய்கிறது. ஹஸ்பண்ட் வந்து சுத்தமாக அன்றைக்கெலாம் சாப்பிடவே இல்லை. அவங்க பேருக்கு கொஞ்சோண்டு மேலாப்பில் கிரேவி மட்டும் எடுத்து ஊற்றிக்கிட்டு அதை மட்டும் சாப்பிட்டு போனாங்க. நண்டு ஃபுல்லாகவே பாப்பாவும் நானும் தான் வந்து சாப்பிட்டோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து இந்த செகண்ட் பேபி பற்றி உங்களுக்கு பிளான் இருக்கா இல்லையான்னு நீங்கள் கேட்டிருந்ததுக்கு நான் ஆன்சர் பண்ணியிருந்தேன்ல. நிறைய பேர் அந்த வீடியோவுக்கு கீழே உங்களோட கருத்துக்கள்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லாரோட கருத்துக்களுமே எப்போவுமே ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அதனால் ஒரு சிலர் வந்து சிங்கிள் பேபி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலர் வந்து இல்லை கண்டிப்பாக இன்னொரு பேபிக்கு பிளான் பண்ணிக்கோங்க, ரெண்டு பேபியாக இருக்கிறதா நல்லதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதுவும் தனிப்பட்ட கருத்து அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். ஏன்னா ஒருத்தவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க வந்து சிங்கிள் சைல்டு, ஸோ அவங்க அம்மா அப்பா அவங்கள வளர்க்குறதுக்கு வந்து பயந்து பயந்து வளர்த்துருக்காங்க. ஸோ நான் வந்து ஃபீல் பண்ணுறேன், என்ன மாதிரி வந்து பாப்பாவும் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் வந்து இன்னொரு பேபிக்கு பிளான் பண்ணியிருக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து எல்லா குழந்தைங்களுமே இப்போ நீங்கள் பாருங்களேன், எல்லார் வீட்லேயுமே அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கைகள், இல்லை அண்ணன் தங்கை, இல்லை அக்கா தம்பி அப்படின்ற மாற்றி மாற்றி ஒரு உறவு வருது. டபுள் சிங்கிள் சைல்டு இல்லாமல் ரெண்டு பேபியாக இருக்கிறப்ப அவங்க ஸ்டார்டிங்கில் வளரப்ப ஒரு விதமான சண்டைகள் இருக்கும். அப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் இடையில கொஞ்சம் பாசம் இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு லைஃப் வரப்ப திருப்பி பிரச்சனைகளும் வருது, இல்லை ஒத்துமையாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. எவ்வளோதான் வந்து நம்ம விட்டு கொடுத்து போகிற அண்ணியாக இருக்கலாம், இல்லை இன்னொருத்தவங்களுக்கு நாத்தனாராக இருக்கலாம். ஆனால் நமக்கும் அவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஒரே மாதிரியான கருத்து எல்லா நேரத்துலையுமே இருந்துராது. ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து மாறுபடும். அது அவங்களுக்கு பிடிக்காம போகலாம், இல்லை நம்மளுக்கு அவங்க பண்ணுறது பிடிக்காம போகலாம். ஸோ அதனால் பிரச்சனைகள் வரலாம். எப்போவுமே பிரச்சனை இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு சில ஃபேமிலிஸில் தான் இருக்காங்க. கருத்துக்கள் ஒரே மாதிரி ரெண்டு பேருக்குமே இருந்தது, எல்லா நேரங்கள்லையும் ஒத்து போயிடுது அப்படின்னா அது செட் ஆகிடுது அவங்களுக்குள்ள, அதனால இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். என்னோட தனிப்பட்ட கருத்து தான் நான் வந்து சொல்கிறேன். யாரையும் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்லலை. எப்போவுமே எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் இடையில கொஞ்சம் இடைவெளி விட்டு இருந்தால் எப்போவுமே பிரச்சனை வராது அப்படின்னு நம்ம நான் நினப்பேன். ரொம்ப க்ளோஸ் ஆகணும்னு நினச்சாவே ஏதாவது ஒரு நேரத்தில் கருத்து வேறுபாடுகள் வர்றதுனால பிரச்சனை வருது. அதனால் ஃப்யூச்சரில் எப்போவுமே ஒத்துமையாக இருப்பாங்க அப்படின்றத நினச்சனா நம்ம வந்து செகண்ட் பேபிக்கு பிளான் பண்ணக்கூடாது. நம்மளால் ரெண்டு குழந்தைங்க இருந்தால் வளர்க்க முடியுமா? ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு, நம்மளோட ஹெல்த் இஷ்யூஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசி அவங்களோட கருத்துக்களை பரிமாறினதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிற முடிவு தான் ஃபைனல். மற்றவங்க ஊரில் எல்லோரும் சொல்கிறாங்கன்றதுக்காக நம்ம வந்து செகண்ட் பேபிக்கு போகிறதாகவும் இருக்கட்டும், இல்லை வந்து ஊரில் எல்லோரும் சொல்கிறாங்க வேணாம் ஒரு பேபியை தான் இந்த காலத்தில் வளர்க்க முடியும் அப்படின்றதுக்காகவும் நம்ம வந்து ஒரு பேபி போதும்னு முடிவு எடுக்க போகிறதில்ல. நான் வந்து இப்போ ஸ்டார்டிங்கில் தேசம் பிறந்த கொஞ்ச நாள் வரைக்குமே வந்து எனக்கு செகண்ட் பேபிலலாம் சுத்தமாகவே நாட்டம் இல்லை, வேண்டவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய பிளான் இருந்தது. அதுக்கப்புறம் இடையில வந்து என்னோடய மனசும் மாறும்ல, நம்மளுக்குன்னு வந்து ஒரே மாதிரி இருக்காது, நம்ம மனசும் குரங்கு மனசு தான் தாவி தாவி போயிட்டுருக்கலாம். அந்த மாதிரி தாவினப்ப சரி ஓகே ரெண்டு பேபி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி தோணுனப்ப நானும் வந்து ஓகே ரெண்டு பேபின்ற மாதிரி முடிவு பண்ணேன்.
அப்போ நான்
வந்து கன்சீவ் ஆனப்போ 6th வீக்கில் அதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக மிஸ்கரேஜ் ஆனது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அதனால ஏற்பட்ட ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அது ரொம்ப எனக்கு நான் வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்து முடிவு பண்ணிட்டேன், செகண்ட் பேபி வந்து எனக்கு வேண்டவே வேண்டான்ற மாதிரி. அதுக்கு வந்து யார் என்ன சொன்னாலும் என்னோடய டிசிஷன் வந்து நான் மாறவும் இல்லை. எனக்கு வந்து போகிற போக்கில் விட்டுறலாம், கடவுள்கிட்ட விட்டுறலாமே, என்ன நடக்குதோ அதானே நடக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிடுறது. யார் கேட்டாலும் அப்படியே தான் லைஃப் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. 4th birthday அப்போ நினைக்கிறேன் பாப்பாவுக்கு, அப்போ தான் நான் கன்சீவ் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 8 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. பாப்பாவோட 8th birthday வந்து ஜூலை 25 நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4 இயர்ஸ், இந்த 4 இயர்ஸாக மாறாத மனசு இதுக்கப்புறம் மாறுமா அப்படின்னு நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்க. பிளான் இருக்கா, பிளான் இருக்கா, ஃப்யூச்சரில் பண்ணுவீங்களான்னு. அது எப்படி 4 இயர்ஸாக மாறாது தான் எனக்கு இப்போ தோணுது. ஆனால் இன்னும் ஒன் மந்த்தில் கூட என் மனசு மாறலாம், அது எப்படி தெரியும்? அது நம்ம மனசு தான் குரங்கு மனசாச்சு, தாவி தாவி போகும்ல. அதனால அது தனிப்பட்ட விருப்பம் அவங்களோடது, அவங்கவுங்க முடிவு பண்ணுறதான். நீங்கள் முடிவு பண்ணணும், உங்களுக்கு செகண்ட் பேபி வேணுமா இல்லை சிங்கிள் பேபியே ஓகேவா அப்படின்றதெல்லாம். உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக இப்போ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை நம்ம பார்த்தே ஆகணும். நம்ம வந்து 2 குழந்தைங்களை நம்மளால் வளர்க்க முடிஞ்சாதான் வந்து 2 குழந்தைக்கெலாம் பிளான் பண்ணணும். 2 குழந்தைய நம்ம பெற்றுக்கலாம், அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நம்ம ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் மாறிடும் அப்படிலாம் நினச்சிக்கிட்டு நம்பிலாம் நம்ம வந்து எதுவுமே முடிவெடுக்க முடியாது. அதனால இது தனிப்பட்ட கருத்து, அவங்கவுங்களோட சாய்ஸ், அவங்கவுங்க டிசிஷன், அப்படியே அவங்கவுங்கக்கிட்ட விட்டுறலாம். யாரும் இதை பற்றி வந்து ரிப்பீட்டடாக கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு கான்வர்சேஷனை மேக் பண்ணி ஆர்கியூ பண்ணிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஒருத்தவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தது வந்து எனக்கு ரொம்ப 100க்கு 100 உண்மை அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சிப்ளிங்ஸ் வேணும், பட் சிங்கிள் சைல்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுத்து அவங்கள நல்லா நம்ம Bold ஆக வளர்த்து விட்டாவே அவங்களோட வாழ்க்கைக்கு ஃப்யூச்சரில் வந்து அது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கூட பிறந்தவங்க கூட வந்து ஃப்யூச்சரில் உதவாமலும் போகலாம், அவங்களால பிரச்சனைகளும் வரலாம். ஸோ நம்ம எதையுமே தீர்மானிக்க முடியாது. அதனால் சிங்கிள் சைல்டாக இருந்தாலும் எஜுகேஷனை நல்லா கொடுத்து அவங்கள Bold ஆக வளர்த்து விட்டாவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து கண்டிப்பாக 100க்கு 100 உண்மை. எங்கள் 2 பேருக்கு இடையில மைண்ட் செட் வந்து ஒரே வேவ்லென்த்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா எனக்குமே எப்போவுமே அதுதான் அந்த விஷயந்தான் தோணிக்கிட்டே இருக்கும். பாப்பா வந்து நான் அந்த மாதிரி தான் எப்போவுமே Bold ஆக இருக்கணும் அப்படின்றத வந்து அவகிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எந்த ஒரு இடத்துலையும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அம்மா எனக்கு இதுக்கு பயம் வந்துருச்சுமா, இது மாதிரி கிளாஸில் நடந்துச்சுமா அப்படின்னு ஏதாவது ஒன்று அவங்க வந்து என்கிட்ட சொன்னாவே அதுக்கான சொல்யூஷன் எப்போவுமே குழந்தைங்கள வந்து நம்மக்கிட்ட எல்லா விஷயங்களுமே ஷேர் பண்ண சொல்லி நம்ம பழக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நாங்கள் இப்போ அவள் 3rd standard படிக்கிறா. இந்த இயர்லேயே நான் நிறைய விஷயங்கள் நிறைய மாறுதேன். ஒவ்வொரு இயருக்குமே அவள் வந்து நிறைய விஷயங்களை சொல்கிறப்ப ஓ இப்படிலாம் இப்போ இருக்க ஜென்ரேஷன் குழந்தைங்க இருக்காங்களா அப்படின்ற மாதிரி நம்ம வியப்பாக பார்க்குற மாதிரி இருக்குது. நான் படிச்சப்போ இப்படிலாம் இருந்தேனா அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. நம்மளோட ஸ்கூல் லைஃப்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ ஸ்கூல் லைஃப்லாம் ரொம்ப ரொம்ப வேறு மாதிரி இருக்குது. ஸ்கூலுக்கு அனுப்புகிறப்ப கூட நம்ம வந்து சேஃப்டியாக குழந்தைங்கள அனுப்பணும் அப்படின்ற மாதிரி அனுப்புகிறோம். பார்த்து பார்த்து ரொம்ப பயந்து பயந்து தெருவில் போய் குழந்தை வாசல்ல நின்று விளையாண்டா கூட இப்போலாம் பயப்படுற மாதிரி காலகட்டம் தான். அது பெண் குழந்தையா இருக்கட்டும் ஆண் குழந்தையா இருக்கட்டும் எந்த ஒரு குழந்தைக்கும் பாரபட்சமே கிடையாது இந்த காலத்தில். அதனால் நான் வந்து மெயினாக ஒரே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்லேருந்து வெளியில் வந்ததுமே வந்து பாப்பா கிட்ட நான் ஸ்டார்டிங்கில் செஞ்ச விஷயம் எப்போவுமே வந்தோடனே எப்போவுமே பார்த்தீங்கன்னா பாப்பா சிரித்த முகத்தோடயே இருப்பாங்க கிளாஸில். அவள் ஃபேஸ் லைட்டாக என்றைக்காவது மாறினா கூட நான் கண்டிப்பாக கேட்டுருவேன். ரெகுலராக வந்து கிளாஸ்லேருந்து வெளியில் வந்ததுமே அங்கேருந்து அப்படியே பேசிக்கிட்டே வருவோமா, வண்டி எடுக்கிறதுக்கு வரைக்கும் பேசிகிட்டு வருவோம், வண்டி எடுத்துகிட்டு வீடு வந்து சேர்கிற வரைக்கும் பேசுவோம். அதுக்கப்புறமா கூட சில கதைகள் போய்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பீரியடில் என்ன நடந்துச்சு கிளாஸ்க்கு, ஏன்னா நம்ம 8 மணிக்கு போய் விட்டுறோம்ல, அந்த 8 மணிலேருந்து மேம் வர வரைக்கும் என்ன நடந்துச்சுன்ற முதற்கொண்டு நான் கேட்பேன். ஸோ அதுக்கப்புறம் ப்ரேயர் டைம் எந்த ஸ்டாஃப் வந்தாங்க, எந்த பீரியட் நடந்தது, இந்த பீரியடில் என்ன பண்ணீங்க, அப்படின்னு ஒவ்வொன்றா அப்படியே கேட்டுட்டு அந்த ஸ்டாஃப் என்ன சொன்னாங்க, யாராவது ஏதாவது உன்கிட்ட வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் திட்டியிருந்தாங்கன்னா என்னன்னு சொல்லு, நான் அது வந்து அடுத்து நடக்காமல் நம்ம பார்த்துக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீ பாராட்டு வாங்கியிருக்கீன்னா அதுக்கு வந்து நம்மளும் வந்து பாராட்டுக்களை தெரிவிக்கிறதா இருக்கட்டும். அது மாதிரி A to Z பிரேக்கில் என்ன நடந்துச்சு, ஏன் லஞ்சில் சாப்பிடாம வந்தால் கூட ஏன் சாப்பிடல, பிடி பீரியட் போன இடத்துல என்ன நடந்தது, அந்த மாதிரி எல்லாத்தையுமே கேட்பேன். ஸோ அவங்களும் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. இப்போ வந்து அது அவளுக்கே வந்து பழகிடுச்சு. வாசலில் வர்றதுக்கு முன்னாடியே உள்ளேருந்து வெளியில் வரப்ப அம்மா இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் வருவாங்க. பாய்ஸ் கூட பேசக்கூடாது, கேர்ள்ஸ் கூட மட்டும்தான் பேசணும் அப்படின்ற எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே நான் வந்து பாப்பா கிட்ட போட்டதே கிடையாது. எல்லாருமே பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். உனக்கு எல்லாருமே, உனக்கு தங்கச்சி தம்பி வீட்டில் இல்லையா, அங்கே இருக்கிற குழந்தைங்கள்லாம் அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோடையும் உறவுகள் கொண்டாடிக்கோ. உனக்கு யாரோட பேசணும்னு தோணாலும் பேசலாம், எதுக்குமே எந்த தடையுமே கிடையாதுன்னு சொல்லியே தான் வந்து நான் அவளை வந்து வளர்க்குறேன். இப்போ வந்து நம்ம ஸ்கூல்லேருந்து வெளியில் வர்றதுக்குள்ளே ஹாய் அக்கான்பா, ஹாய் அண்ணான்பா, யார் யார் எந்த ஸ்டாண்டர்ட்னு கேட்டால் 5th ஸ்டாண்டர்ட்ரா, 6th ஸ்டாண்டர்ட்ரா, 4th ஸ்டாண்டர்ட்ரா, எப்படிம்மா உனக்கு அவங்க தெரியும்னா ப்ரேயருக்கு போகிறப்ப பார்ப்பேன்பா, இல்லை டான்ஸ் ப்ராக்டிஸ் அந்த மாதிரிலாம் போய் எப்போயாவது டான்ஸ் காம்படிஷன்லாம் எதுலையாவது சேர்ந்துக்கிறாங்களா டான்ஸ் ப்ரோக்ராமெல்லாம், அப்போ போகிறப்ப நாங்கள் பார்த்தேன் அந்த அக்காவன்பா. அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு முத கொண்டு மேடம் ஹாய் பாய் சொல்லிட்டு வராங்க போகிறப்ப வரப்போ. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பசங்க கிட்ட பேசுகிறதுக்கு வந்து அவளுக்குமே வந்து தயக்கங்கள்லாம் இருக்கும், அதையுமே வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுறா. ஸோ அந்தளவுக்கு நானும் அவகிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கேன் அப்படின்றதுனால எல்லா விஷயங்களையுமே வந்து Bold ஆக என்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கும் வந்து தயக்கம் இல்லாமல் இருக்காங்க. அந்த அளவுக்கு நான் வந்து பாப்பா வளர்த்துருக்கேன் அப்படின்றதுமே எனக்கு ஒரு ஹாப்பினஸ் தான். கடைசியாக வந்து மஞ்சுமல் பாய்ஸ் மூவிக்கு வந்து போயிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்கி மூவிக்கு வந்து சாட்டர்டே அன்றைக்கி ஆஃப்டர்நூன் 2:15 ஃபிலிம் வந்து போயிருந்தோம். பாப்பா வந்து 1 வீக் முன்னாடியே நான் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். அந்த வீக் டேஸில் வந்து ஏன்னா எக்ஸாம் வரப்போகுது நெக்ஸ்ட் வீக்குன்னு கன்ஃபார்ம் தெரிஞ்சிருச்சு, நல்லா படிக்கணும், ரெகுலராக படிக்கணும். காலையிலையும் ஈவினிங்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் அம்மாவுக்கு கொடுக்காம நீ ஏன் சமத்தாக படிச்சுக்கிட்டீங்கன்னா நான் சாட்டர்டே வந்து ஸ்கூல் இல்லாமல் இருந்தேன்னா அழைச்சிட்டு போகிறேன், மண்டே எக்ஸாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வெட்னஸ்டே தான் எக்ஸாமு. சரி ஓகே சாட்டர்டே ஃப்ரீயாக இருந்துட்டு போட்டோம், ஸ்கூல் இருந்தாலும் பரவாயில்லன்னு ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் 2:15க்கு பிளான் பண்ணிட்டு போயிருந்தோம். நல்லா இருந்துச்சு படம் கல்கி. கண்டிப்பாக ஒரு டைம் வந்து நம்ம தேட்டரில் போய் பார்க்கலாம், அந்தளவுக்கு செம்ம ஒர்த்தான படம். இடையில வந்து பார்த்திங்கன்னா நான் டேபிளுக்குலாம் வந்து ஸ்டிக்கர்ஸ் ஒட்டியிருந்தேன்ல, அது வந்து பார்த்திங்கன்னா நான் மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறமா மீஷோலேருந்து வால் ஸ்டிக்கர்ஸ் வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக இந்த சைடு எனக்கு எந்த டைமும் எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் இருக்குமா, 4 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் இருக்கிறப்ப ரெண்ட் ஹவுஸில் நம்ம நிறைய வால் ஸ்டிக்கர்ஸ் மீஷோலேருந்து தான் வந்து வாங்கி ஒட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் வாங்கவே இல்லை. இப்போ இடையில அமேசான்லலாம் கூட வாங்கினேன் இங்கே வந்ததுக்கப்புறம். இப்போ வந்து ரொம்ப வருஷங்கள் கழித்து மீஷோலேருந்து திருப்பி அகெயின் ஸோ சூப்பராக அமைஞ்சிருச்சு. டேபிளுக்கு நல்லா செட் ஆயிருந்த மாதிரி இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையுமே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
பிரிண்டர் வந்து வாங்கிட்டு ரெகுலராக கண்டிப்பாக யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்களாம் கமெண்ட் செக்ஷனில் சொன்னப்போ கூட வந்து நம்பலை. கண்டிப்பாக அது வந்து நிஜம்ட்டு ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ரெகுலராக யூஸ் பண்ணாதனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இடையில பிரிண்ட் எடுக்கிறப்ப பிளாக் கலர் மட்டும் வரவே இல்லை. வேறு கலர்ஸ்லாம் வந்து ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. கலர் பிரிண்ட் கொடுத்தா பிளாக் கலரில் தானே மெயினே நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தப்ப இந்த பட்டன் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. நாசல்லாம் உள்ளெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் ஆகும் போல் இருக்குது. ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அது உள்ள சவுண்டு கேட்டுட்ருக்கு. அதுக்கப்புறம் அந்த சவுண்டு கட் ஆகி அந்த லைட்டு வந்து ஸ்டேபிளாக எரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம பிரிண்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் பிளாக் வந்து வர ஆரம்பிச்சது. அது மாதிரி இடையில ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால் நீ ரெகுலராக அப்பப்போ ஏதாவது ரெகுலராக டெய்லியும் ஒரு பிரிண்ட் அந்த மாதிரினால ஏதாவது அப்பப்போ ஓப்பன் பண்ணி எடுப்போம் அப்படின்ட்டு எடுக்கிறது. இன்றைக்கி சோஷியல் ஒர்க் ஷீட் அனுப்பியிருந்தாங்க. அதை வந்து பாப்பாவுக்கு நான் பிரிண்ட் எடுத்து கொடுத்துட்ருந்தேன். அவ்வளோதான், இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye, take care friends.